இப்பொழுது 1 இராஜாக்கள் 22ஆம் அதிகாரத்திலிருந்து வினாக்களையும் விடைகளையும் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். 1. சீரியருக்கும் இஸ்ரவேலருக்கும் எத்தனை வருடம் யுத்தமில்லாதிருந்தது? 3 வருடம். 2. இஸ்ரவேலின் அரசன் யாரிடம் ராமோத்தை பற்றி பேசினான்? யோசபாத்திடம். 3. யுத்தத்துக்கு வருகிறீரா என்று ஆகாப் கேட்டதற்கு யோசபாத்தின் பதில் என்ன? வருகிறேன் என்றான். 4. யோசபாத் இஸ்ரவேலின் அரசனிடம் எதை விசாரித்து அறியச் சொன்னான்? கர்த்தருடைய வார்த்தையை. 5. கர்த்தருடைய தீர்க்கதரிசிகளில் ஒருவரும் இல்லையா என்று கேட்ட யோசபாத்திடம் ஆகாப் யாரை கூறினான்? மிகாயா. 6. இஸ்ரவேலின் அரசன் ஆகாப் மிகாயாவை வெறுக்க காரணம் என்ன? அவன் தீமையாக கூறுபவன். 7. இருப்பு கொம்புகளை உண்டாக்கி ஆகாப் சீரியரை முட்டி நிர்மூலமாக்கி போடுவீர் என்றது யார்? சிதேக்கியா. 8. அரசனுக்கேற்ற மாதிரி தீர்க்க தரிசனம் சொல்லும் என்றதற்கு மிகாயாவின் பதில் என்ன? கர்த்தர் சொல்வதையே சொல்வேன். 9. இஸ்ரவேலர் எல்லாரும் எதை போல மலைகளில் சிதறப்பட்டதை காண்பதாக மிகாயா கூறினான்? மேய்ப்பனில்லாத ஆடுகள் போல். 10. கர்த்தர் எங்கு வீற்றிருக்கிறதாக கண்டேன் என்று மிகாயா கூறினான்? சிங்காசனத்தின் மேல். 11. ராமோத்தில் ஆகாப் விழும்படிக்கு அவனுடைய தீர்க்கதரிசிகளின் வாயில் எப்படி இருப்பதாக கூறினது? பொய்யின் ஆவியாய். 12. கர்த்தர் ஆகாபை குறித்து எப்படி சொன்னார் என்று மிகாயா கூறினான்? தீமையாக. 13. மிகாயாவின் கன்னத்தில் அடித்தது யார்? சிதேக்கியா. 14. கர்த்தருடைய ஆவி உன்னோடே பேசும்படி எப்படி வந்தது என்றதற்கு மிகாயாவின் பதில் என்ன?
நீ உள்ளறையில் பதுங்கும்போது. 15. ஆகாப் எப்படி வருமளவும் மிகாயாவுக்கு இடுக்கத்தின் தண்ணீரும் அப்பமும் கொடுக்கும்படி கூறப்பட்டது? சமாதானத்தோடே. 16. ஆகாப் சமாதானத்தோடே திரும்பி வந்தால் என்ன அர்த்தம் என்று மிகாயா கூறினான்? கர்த்தர் என்னை கொண்டு பேசினதில்லை. 17. ஆகாப் எப்படி யுத்தத்தில் பிரவேசிப்பதாக கூறினான்? வேஷமாறி. 18. யோசபாத் எதை தரித்து கொள்ளும்படி ஆகாப் கூறினான்? ராஜவஸ்திரம். 19. சீரியாவின் அரசனுக்கு இரதங்களின் தலைவன் எத்தனை பேர் இருந்தார்கள்? 32 பேர். 20. யாருடன் மட்டும் போரிடும்படி சீரியாவின் அரசன் தலைவர்களிடம் கூறினான்? இஸ்ரவேலின் அரசன். 21. ராஜ வஸ்திரம் தரித்தவன்தான் அரசன் என்று யோசபாத்திடம் வந்தபோது அவன் என்ன செய்தான்? கூச்சலிட்டான். 22. இறந்து போன ஆகாபை அடக்கம் பண்ணின இடம் எது? சமாரியா. 23. யாருடைய வார்த்தையின்படி ஆகாப்பின் இரத்தத்தையும் கவசத்தையும் கழுவும்போது நாய்கள் அதை நக்கின? கர்த்தரின் வார்த்தையின்படி. 24. ஆகாபுக்கு பிறகு இஸ்ரவேலுக்கு அரசனானவன் யார்? அகசியா. 25. பொன்னுக்காக ஓப்பீருக்கு போகும்படி செய்யப்பட்ட தர்ஷீசின் கப்பல்கள் உடைந்து போன இடம் எது? எசியோன் கேபேர். பிரியமானவர்களே, 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 2 ராஜாக்கள் 1ஆம் 2ஆம் அதிகாரத்திலிருந்து வினாக்கள் கேட்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.